அதிமுக சார்பில் நடந்த வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் சி.வி. சண்முகம் பெண்கள் பற்றிய அவதூறு கருத்து வெளியிட்டதற்கு மாதர் சங்கம் போர்க்கொடி தூக்கியுள்ளது. அதிமுக நிர்வாகிகளில் அவ்வப்போது விவகாரமான கருத்துக்களை வெளியிட்டு சர்ச்சையில் சிக்குபவர்களில் ஒருவர் சி.வி. சண்முகம். அதிமுகவின் முன்னாள் சட்டத்துறை அமைச்சரான இவர் தற்போது மாநிலங்களவை அதிமுக எம்பியாக உள்ளார். சமீப காலமாக முதல்வர் மு.க. ஸ்டாலினை இவர் கடுமையாக விமர்சித்து வருகிறார். கடந்த ஆண்டு நவம்பரில் மு.க. ஸ்டாலின் மீது அவதூறு கருத்து பரப்பியதற்கு 4 பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு அதில் 2 வழக்குகள் உயர்நீதிமன்றத்தால் ரத்து செய்யப்பட்டன. பின்னர் மீதமுள்ள 2 வழக்குகளின் விசாரணையில் சி.வி. சண்முகத்திற்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கடும் கண்டனம் விடுத்திருந்தனர். இந்நிலையில் தற்போது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பற்றி பேசும்போது சி.வி. சண்முகம் பெண்களை இழிவுபடுத்தும் விதமாக பேசியிருப்பது விஸ்வரூபம் எடுத்துள்ளது. விழுப்புரத்தில் நடைபெற்ற அதிமுக வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்தில் பேசிய அவர், வரும் சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு வாக்களித்தால் யாருக்கும் கிட்னி இருக்காது, லிவரும் இருக்காது என நாமக்கல் சம்பவத்தை மேற்குறிப்பிட்டு பேசினார். மேலும் தேர்தல் வாக்குறுதியாக ஆடு மாடு கோழி தருகிறேன் என மு.க. ஸ்டாலின் கூறுவார். இதற்கெல்லாம் ஒருபடி மேலே போய் வாக்களிக்கும் ஆண்கள் அனைவருக்கும் ஒரு பொண்டாட்டி தருகிறேன் என கூட சொல்லுவார். எனவே அங்கிருந்த பெண்கள் சற்று பதறிப்போயினர்.
இன்னைக்கு நோவாம 5000 ரூபாய் கொடுக்க சொன்னார் ஸ்டாலின். ஆட்சிக்கு வந்தவொடனே கொடுத்தாரா? இல்ல. ஆனா இப்போ தருவார். ஏன்னா தேர்தல் வருது, உங்க ஓட்டு போடணும். இப்போ தருவாரு, 1000 ரூபாய் தருவாரு, பொங்கல் பரிசு தருவாரு, லெட்டர் தருவாரு, லேப்டாப் கொடுப்பாரு, மிக்சி கிரைண்டர் கூட கொடுப்பாரு. கொடுத்தா ஆடு மாடு கொடுப்பாரு, இல்ல எல்லாருக்கும் கொடுப்பாரு. எல்லாருக்கும் ஒரு இலவசம். ஓட்டு போட்டா ஆளுக்கு ஒரு இலவசம்.
அரசு சார்பில் வழங்கப்படும் இலவச பொருட்களை விலையில்லா பொருட்கள் என மாற்றியமைத்ததே கடந்த அதிமுக ஆட்சியில்தான் அன்றும். ஆனால் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சரே அதிலும் சட்டத்துறை கவனித்து வந்த சி.வி. சண்முகம் இலவசத்தையும் பெண்களையும் ஒப்பிட்டு மோசமாக பேசியிருப்பது பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை எதிர்த்து விழுப்புரம் மாவட்ட அனைத்து இந்திய ஜனநாயக மாதர் சங்கம் சார்பில் சி.வி. சண்முகம் மீது கட்சி ரீதியாக எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுக்குமாறு கோரிக்கை விடுத்ததோடு, இல்லையெனில் போராட்டத்தில் இறங்கப் போவதாக எச்சரிக்கையும் விடுத்துள்ளனர்.